Welcome sir. Welcome John sir. எல்லாம் ரெடியா இருக்கா? சீக்கிரம் சீக்கிரம், எனக்கு டைம் இல்ல. எல்லாமே ரெடியா இருக்கு. நீங்க சைன் பண்ணிட்டு கிளம்பிட வேண்டியதுதான். அடிக்கடி கால் பண்ணாத, என்னால ஃபோன் எடுக்கவே முடியாது. சார், நீங்க எப்போ பெர்மனண்டாக வருவீங்க? கூடிய விரைவில் வருவேன். சரிவா, உள்ள போலாம். இவ்வளவு சொத்தையும் விட்டுட்டு எங்கேயோ போய் பிச்சைக்கார மாதிரி கிடைக்கீங்க. எல்லாமே உனக்கு நான் கண்டிப்பா சொல்றேன். இப்போ வா, எனக்கு டைம் ஆகுது. கம்பெனில வேலைலாம் ஒழுங்கா நடக்கா? எல்லாம் ஒழுங்கா நடக்கு சார். சார், எல்லா ஃபைலையும் சைன் பண்ணிருங்க. ஆ, கொண்டா. இந்தா, எல்லாம் சைன் போட்டாச்சு. சரி, அப்ப நான் கிளம்பட்டா? சார், ஒரு 2 நாள் இருந்துட்டு போலாம்ல? 2 நாளா? வாய்ப்பே இல்லை. சார், இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் இருக்கீங்கல்ல, அவங்க யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? காலம் வரும்போது எல்லாத்தையுமே சொல்கிறேன். எங்கேயோ போய் நீங்கள் இப்படி கஷ்டப்படணுமா சார்? நீங்கள் ஊன்னு சொன்னால் எல்லா பொண்ணுங்களும் லைனில் நிற்பாங்களே. எல்லா பொண்ணுங்களும் லைனில் நிற்கிறது பெருசு கிடையாது. நம்ம ஒரு பொண்ணுக்காக போய் லைனில் நிற்கணும். ரொம்ப பழைய டைலாக் சார். இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதனால கேட்டுக்கிடுதேன். சரி, அப்போ நான் கிளம்புறேன். வாங்க சார், நான் காரில் கொண்டு ட்ராப் பண்ணுறேன். நோ நோ, நான் பஸ்ஸில் போயிடுறேன். என்ன சார், உங்கள் தகுதிக்கும் உங்கள் ஸ்டேட்டஸ்க்கும் நீங்கள் பஸ்ஸில் போகலாமா? நோ நோ, அப்படிலாம் பேசக்கூடாது. இப்போ நான் வாழ்கிற வாழ்க்கையே வேற. அதெல்லாம் நீ பார்த்தனா ஷாக் ஆயிருவ. என்ன சார், ஏதோ பிச்சை எடுக்கிற மாதிரி சொல்கிறீங்க? உண்மையை சொல்ல போனால் அந்த நிலைமையில தான் நான் இருக்கேன். என்ன சார் சொல்கிறீங்க? என்ன ஆச்சு உங்களுக்கு? என் வாழ்க்கையில நடந்த சோகங்கள் எல்லாமே உனக்கு தெரியும். இப்போ நான் இப்படி இருக்கிறதுக்கு காரணம் பெரிய காரணம். கூடிய விரைவில் சொல்கிறேன். ஒன்றுமே புரியலை சார். சரி, நான் கிளம்புறேன், நேரம் ஆயிட்டு. இவருக்கு எதுவும் நட்டு கலந்துட்டான்னு தெரியல. இவர் மாதிரி வாழணுங்கிறது எத்தனையோ பேருடைய கனவு. ஆனால் இவர் எங்கே போறாருன்னே தெரியல. கேட்டால் பிச்சைக்கார மாதிரி வாழ்றேங்காரு. என்னமோ தெரியல. சரி, நம்ம இவருக்கு உண்மையா இருப்போம். எல்லா கணக்கு வழக்கையும் நம்ம கரெக்டாக கொடுத்துட்டு நம்மளோட வேலையை ஒழுங்கா செய்வோம்.
ஏங்க, நம்ம மதுவை நம்ம வீட்டோடு இருக்க கூப்பிட்டா அவங்க மாமியார் விடவே மாட்டுக்காவ.
அவங்க தான் வண்டி வண்டியா பழம் வாங்கி போடுதாவல.
அந்த அளவுக்கு போடுறதுக்கு நம்மகிட்ட வசதியே இல்லாட்டாலும் தேவையான அளவு வாங்கி போட முடியும்ல.
நாலு தெரு தானே செல்லமா இருக்கு. நம்ம தான் அப்பப்போ போய் பார்த்துக்கலாமே.
இருந்தாலும் என் தாய்கிட்ட பிள்ளைய வச்சு பார்த்த மாதிரி வருமா?
உங்களை விட சூப்பராக பார்த்துக்கிட்டு இருக்க வடிவு பாட்டி.
தெரியும் டி, இருந்தாலும் எனக்கும் ஆசை இருக்கும்ல டி.
உங்களுக்கு என்னென்ன ஆசை இருக்கோ அதை எனக்கு நிறைவேற்றி விடுங்க.
என்ன டி, ரெண்டாவது முழுகாம இருக்கியா?
ஆ ஆ ஒன்றை வளர்க்கவே துப்பு இல்லை, உனக்கு ரெண்டாவது கேட்கான்னு நீங்கள் தானே உங்கள் வாயால் சொன்னீங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா சொன்னேன்.
ஆமா தாயே, உண்டாகி தொலைச்சிடாத. உன்னையும் உனக்கு வளர்க்க துப்பு இல்லை. மது பிள்ளை வேற எடுத்து வந்துடும். மூணையெல்லாம் என்னால் போட்டு பார்க்க முடியாது, செத்துற போறேன்.
ரொம்ப ஓவராக பேசாதீங்க, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது.
அப்படி சொல்லாத செல்லம்மா. குழந்தைய போய் யாராவது வேண்டாம்னு சொல்லுவாங்களா?
அப்படி இல்லைங்க, இந்த பிள்ளையவே இவளால பார்க்க முடியல, இன்னும் நான் கேட்டேன்.
போதும் போதும், எனக்கு இந்த ஒன்றே போதும். ஆமாம். ஐயோ, காலையிலேருந்து மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு, விட மாட்டுக்க.
ஆமா, போட்ட துணியெல்லாம் நனைஞ்சு போயிட்டு.
வெள்ளங்கள்லாம் வந்துடக்கூடாத. இருங்க, வெளியே என்ன நிலவரம்னு பார்த்துட்டு வரேன்.
எம்மாடி என்ன மழை இப்படி அரைஞ்சு ஊத்துது? ஐயா, என்ற புருஷன் வர நேரமாயிட்டா. என்ற புருஷா, என்ற புருஷா. நம்ம திருநெல்வேலிக்காரி, நமக்கு என்ன கோயம்புத்தூர் ஸ்லாங்லாம் வருது. ஏட்டு என்ன இங்க நிக்க? நீர் என்ன நனைஞ்சுக்கிட்டே வரீர்? ஒரு கொடை கிடைக்கலையாக்கும்? நான் என்ன கொடை கம்பெனிலே வேலை பார்க்கேன்? அது ஒரு சாதாரண ஆஃபீஸு. தள்ளு. என்ன பாப்பா மனசா இப்படி மழை அடிச்சுக்கிட்டு இருக்கு? நீ ஏன் மட்டும் வெளியே வந்து நிக்க? உள்ள ஓடு. ஐயோ, மரத்துக்கடியிலலாம் உட்காந்து பேசுவோமே, எல்லாத்துலேயும் மண் உழுந்துட்ட. வீட்டுக்குள்ளேயே போட்டு சாவடிப்பாவுல, அதுலேயும் வேலை செய்ய சொல்லி கொள்ளுவாவளே. அதுலேயும் இந்த பாவ மனுஷன் பச்சையை போடு போண்டாவை போடுன்னு சாவடிப்பாரு. ஐயோ கடவுளே, மழையே நின்னுப்போ, மழையே நின்னுப்போ.
என்ன பாபு நனைஞ்சிட்டு வர போல?
ஆமா சித்தி, சரியான மழை அடிக்கி. 5 நாளைக்கு இருக்காம.
கிழிஞ்சது போ. போ, போய் தலையை துவத்திட்டு துணியை மாத்து.
ஆ சரி சித்தி.
புருஷங்காரன் தொப்பு தொப்பு நனைஞ்சிட்டு வானா, பொண்டாட்டிக்காரி எங்க போனான்னு தெரியல பாருங்க, ஆளு எஸ்கேப்பு.
இந்த மலைக்குள்ள மருமவ எங்க போவா? அங்க எங்கேயாட்டு நிப்பா.
அதெல்லாம் நிக்க மாட்டா, ஆ ஓடி இருப்பா.
இது வேலைக்கு ஆகிறதில்ல. நம்ம தோழிகள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு நினச்சிட்டே போய் பார்த்துருவோம்.
என்ன இப்படி மழை அடிக்கி?
ஆமாட்டி, எரிச்சலா இருக்கு. நம்ம வீட்டுக்குள்ள தண்ணி வந்துரும் தெரியுமா? நான் நல்லா எல்லா இடத்தையும் போட்டு அடைச்சி வச்சுட்டேன்.
எதை வச்சு அடைச்சி வச்ச?
4 மூட்டை அது இதுன்னு வச்சு எல்லாத்தையும் அடைச்சி வச்சிருக்கேன். கேட்டெல்லாம் திறக்கவே முடியாது, திறந்தாதான் தண்ணி உள்ள வரும்.
ஐயோ மண்டைக்கட்டு மாமா எங்க?
மழையா இருக்கிற கன்சிக்காவை பேக்கரியில் வச்சுட்டு இங்கே வந்து உறங்கிட்டு இருக்காரு.
ஏன் அவருக்கு வேற வேலையே இல்லையோ? வேலைக்கே போகாம எப்போ பார்த்தாலும் உறங்கிட்டு கிடக்காரு.
சரி, நம்ம என்ன செய்ய, எரிச்சலா இருக்கு.
சரி வா, நம்ம பெட்ரூம்குள்ளே போய் உட்காருவோம்.
சூடா பஜ்ஜி எதுன்னு தின்னா நல்லா இருக்கும் தெரியுமா? வாழைக்காய் இல்லை.
ஏன் போம்மா, வா கொஞ்ச நேரம் உள்ள போய் படுப்போம்.
எனக்கென எதுவும் செய்தாய், உனக்கென என்ன நான் செய்தேன்?
ஏன் காதல் பாட்டெல்லாம் படிச்சுட்டு கிடக்காரு?
வீழியில் ஓரம் துடிக்கும் ஒரு துளி நீரை சொல்லட்டும், உனது காதலில் விழுந்தேன் நான்.
ஏன் ஒன்று நினச்சி பாடிட்டு இருக்காரு டி.
என்ன நினைச்சு இப்படி பாட்டுலாம் அவருக்கு வராது. போனா போனா பொண்ணாக்கு போடாத தப்பு கணக்கு அப்படிதான் வரும் அவருக்கு.
ஏன் மண்டைக்கட்டு மாமாவை எப்பவும் மட்டம் தட்டாத டி, வா மேலே ஊசுறு வச்சிருக்காரு.
கொஞ்ச நாளா இவர் போக்கு சரியில்லாம தான் இருக்கு, பாத்துக்கிறேன். போர் அடிக்கு டிவியாவது பார்க்கலாம், டிவியும் வராத.
பேசாம ஒரு உறக்கத்தை போடுவோம். இப்போ மணி 3 ஆகுது, ஒரு 6 மணிக்கு எந்திரிப்போம், மழை விட்டுரும்.
தூக்கமே வராது எனக்கு மதியானம், எரிச்சலா இருக்கு. மாலை இல்லைன்னா தெருலையாவது உட்காந்து போய் பேசலாம்.
ஓ கீதாக்கோ, ஓ கீதாக்கோ.
ஏட்டி நீ எப்படி வந்த? மணல் மூட்டை அது இதுன்னு வச்சு மறைச்சு வச்சிருந்தேன்.
ஆமாம், பெரிய மணல் மூட்டை ரெண்டு மீதியில் ஓடிட்டு.
ஏய் பைத்தியக்காரி, மழை தண்ணி உள்ள வந்துடக்கூடாதுன்னு வச்சிருக்கேன், என்னடி பண்ண?
ஏக்க மழை அப்படி ஒன்றும் பெரிய மழை இல்லை, சும்மா லேசாக தூறல் விழுது. தள்ளுங்க. என்ன மண்டக்கட்டு மாமா நல்ல உறக்கம் போல கொடுத்து வச்சு மவராசா.
ஏட்டி நல்லா நனைஞ்சிட்டு வந்திருக்கேட்டி.
ஆ 2 தெரு தள்ளி வரணும்னா நனைய தான் செய்வோம். நீங்கள் நினைக்கிற மாதிரி வெள்ளம் வர அளவுக்குலாம் ஒன்றும் கிடையாது.
பக்கச்சக்க வீட்டுக்கு போனியா?
இல்லைக்கா, நேராக உங்கள் வீட்டுக்கு தான் வாரேன். நீங்கள் ரெண்டு என்ன செய்தீங்கன்னு பாக்கீங்க. பேக்கரிக்காரங்க பற்றியெல்லாம் ஏதாட்டும் பண்டம் கண்டத்தை பதுக்கி வச்சு மழை நேரத்தில் உட்காந்து திம்பிங்கன்னு வந்து அங்கே ஒன்றுத்தையும் காணுமே.
நல்ல சுட சுட நாலு பப்ஸ் எடுத்துட்டு வர சொல்லு அந்த கன்சிகாவை.
ஏங்க, அந்த கன்சிகாவுக்கு போன போட்டு மழையில் ஒரு நாலு பப்ஸ் கொண்டு வர சொல்லுங்கக்கா, நல்லா திங்கலாம்.
மணல் எப்படி வருவா? அவளே ஒரு சோம்பேறி சொங்கி.
ஆமாம், இப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க. இவர் என்ன பேக்கரிக்கு போகாம இங்கே கிடந்து உறங்கிட்டு கிடக்காரு?
ஆமா, இந்த கன்சிக்காவை விட்டுட்டு விட்டுட்டு வந்து உட்காந்துக்கிட்டாரு. அவ எவ்வளவு துட்டு அடிக்காலோ தெரிலப்பா.
ஆமாக்கா, கவனமாக இருக்கணும் பார்த்துடுங்க. எடு சான்ஸ் ராணி, இந்த மாதம் இந்த அக்கா வீட்டிலே உட்காந்துட்ட, அடுத்த மாதம் எங்கள் வீட்டுக்கு வந்துரு.
போமா, மாசம் மாசம் வீடு விட அலைய எரிச்சலா இருக்கு.
சீக்கிரம் ஒரு நல்ல பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிரு.
ஆமா, நான் பெரிய கோடீஸ்வரி, என்ன கல்யாணம் பண்ண இல்லாமல் லைன்ல நிற்கான். ஐயா போமா.
சும்மா சொல்லுடே, உனக்கு எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்னு சொல்லுடே, தேடுவோம்.
ஏம்மா, எனக்கு அழகா இருக்கணும், படிச்சிருக்கணும், அறிவா இருக்கணும், திறமையா இருக்கணும்லாம் எதுவுமே கிடையாது. நல்ல குணமா இருக்கணும், கத்தப்படாது, அமைதியாக பொறுமையாக பேசணும். அந்த மாதிரி இருந்தால் எனக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஊமையாக இருந்தால் கூட ஓகே.
இப்படி ஒரு கண்டிஷன் போட்டு நான் பார்த்ததே இல்லையே. அதாவது அழகா இருக்க வேண்டாம், அறிவா இருக்க வேண்டாம், பணக்காரனா இருக்க வேண்டாம், ஆனா அமைதியா இருக்கணும், அன்பா இருக்கணும். கரெக்டா?
ஏன் ஆமாம், சின்ன வயசுல எங்கள் அப்பா எப்போ பார்த்தாலும் எங்கள் அம்மா கிட்ட கத்திட்டே கிடப்பாரு. அதனால எனக்கு இந்த கத்துற ஆண்களை கண்டாலே கடுப்பாக இருக்கும்.
ஓஹோ, அப்படியா?
எடி, மழை ரொம்ப பேதமா இருக்க. வாங்கிட்டு காலில் போய் உட்காந்து பாப்போம் கொஞ்சம்.
சரி வாங்க போவோம். போகும்போது இவரை கொஞ்சம் சீண்டி விட்டுட்டு போவோம்.
ஏட்டி, என்ன பண்றேன் புருஷனை?
ஒன்றுமில்ல, சும்மா லேசாக தட்டுனேன்.
பாவம், யார் பெத்த பிள்ளையோ, எல்லார்ட்டையும் அடி வாங்குது.
இந்த ஆள் லேசுப்பட்ட ஆள் கிடையாது. முந்தில நான் எப்படி அடிப்பார் தெரியுமா? இப்ப எனக்கு வடிவமாவே பேக்கரி வச்சு கொடுத்துருக்கலாட்டி, அதில் கொஞ்ச நேரம் வாய மூடிட்டு கிடக்காரு.
இது வேறயா?
கன்சிகா, உனக்கு சமோசா பிடிக்கும்னு எடுத்து வச்சிருக்கேன். சூடா வாயில் அள்ளி போட்டு நல்லா இருக்கும்.
இதை கீதாக்கா கேட்கணும். சுட சுட நெருப்பள்ளி உன் வாயில போடுவா. ஏறி அக்காட்ட போட்டு விடுதேன்.
கன்சிகா கன்சிகா சொக்க வைக்கும் கன்சிகா.
டிவி ஆன் பண்ணுங்க பார்ப்போம். ஏக்கா, லோக்கல் சேனல்ல தலைவர் வராரு, தலைவர் வராரு. பொதுமக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு.
குட்டி ஒன்று தெரியுதாரு, ஜூம்ல போடுங்க.
ஒரு வாரம் கனமழை எச்சரிக்கை இருப்பதால் நம்ம தெரு மக்கள், நம்ம ஏரியா மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர வேண்டாம். பள்ளமான வீடு உள்ளவங்க நல்ல மூட்டையெல்லாம் வச்சு அடைச்சிட்டு வீட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக குத்த வச்சு உட்காந்துருங்க. வெளியே வந்தீங்கன்னா நனைஞ்சிருவீங்க.
அடக்கடவுளே, இருந்த மணல் மூட்டையை எடுத்து விட்டால.
சின்ன பிள்ளைகளுவோ கடைக்கு போகிறேன் அங்கே போகிறேன்னு கொழுப்பெடுத்து அலையாமல் வீட்டுக்குள்ளே உட்கார வேண்டும். இடி மின்னல் விழுகிறது, மண்டையை பிளந்து விடும். பெண்கள் உங்கள் தோழியை பார்க்கறதுக்கு பக்கத்து வீடுகளுக்கு செல்ல வேண்டாம். உங்கள் வீட்டுக்குள்ளேயே அடைத்து கொண்டு நமது பொறுப்பை உணர்ந்து வாயை மூடி உட்கார வேண்டும். புருஷன் பேச்சை கேட்டு வீட்டில் உட்காருங்கள். கதை பேச போனீர்களானால் வெள்ளத்தில் செத்துருவீர்கள். என்ன இப்படி சொல்லுதாரு? நான் வேற கதை பேச வந்திருக்கேனே.
முக்கியமான சாமான்கள்லாம் வாங்கி வச்சுக்கிடுங்கோள். மெழுகுபர்த்தி, தீப்பெட்டி, கேஸ் சிலிண்டரு, பிரெட்டு, பன்னு, அரிசி, பருப்பு இதெல்லாம் வைத்து கொள்ளுங்கள். மழை தண்ணீர் எப்படியும் உங்கள் வீட்டுக்குள் வரும், அதை கோரி குடியுங்கள். நன்றி, வணக்கம்.
என்னடி இது இப்படி சொல்லுதாரு, எனக்கு பயமா இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் வராது. அவர் என்னத்தையாவது உளருவார். டிவியில் வர்றதுக்காக சீன் போடுவார். இந்த லோக்கல் சேனலில் போய் சொல்லியிருப்பார், மழை வரும் வெள்ளம் வரும், என்னை டிவியில் காட்டுன்னு பயமுறுத்தியிருப்பார். வேற ஒன்றும் கிடையாது.
அப்படியாடி? சரி சரி. ஐயோ ஐயோ ஐயோ, என் வீட்டுக்குள்ள தண்ணி வந்துட்டு.
ஏங்க எல்லா கலர்லேயும் தண்ணி வந்திருக்குக்கா, பச்சை, ப்ளூவு, வெள்ளைன்னு.
ஏம்மா தண்ணி எப்படி இந்த கீதா கொடுக்குற எக்ஸ்பிரஷன் இருக்க எக்ஸ்பிரஷனு
அது எக்ஸ்பிரஷன் இல்ல எக்ஸ்பிரஷன்.
அதான் மட்டும் எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கே. தண்ணியில் பேரும் பேசாம இரி.
எல்லாம் அந்த முட்டாளால தான் மூட்டை எடுத்து விட்டு வந்துட்டா. இப்ப எல்லா தண்ணியும் உள்ள வந்துட்டு ஐயோ சோஃபா டிவி எல்லாம் வீணா போயிட்டே.
அங்க மண்டக்கட்டு மாமாவும் எதைப்பாருன்னு நினைக்கேன்.
அவர் மிதந்த மிதந்துட்டு போறாரு டி. ஐயோ என்னுடைய வீட்டோட பொருட்கள்லாம் வீணாயிட்டே கடவுளே.
ஏக்கா ஒன்றும் இல்லை, டிவியும் சோபாவையும் அப்படியே தூக்கி அந்த பெரிய டேபிள் மேலே வச்சிருங்க, சரியாயிரும். அப்புறம் எல்லாரும் மொட்டை மாடியில் போய் நிற்போம். இல்லைன்னா நம்ம முங்கிட்டோன்னா
ஐயோ வாங்க ஓடுவோம் ஓடுவோம்.
உட்காந்து தான் போக முடியும், வேற வழி இல்லை.
பங்கூசி எப்படி இருக்கான்னு தெரியலையே.
மலை மலை என் உலகத்தில் வருகின்ற முதல் மலை, என் முதல் அலை, அலை அலை என் உலகத்தில் வருகின்ற முதல் அலை, ஹன்சிகனி என் முதல் அலை, என்ன பெண்மை. ஊ ஊ, ஊ. என்னது நிஜமாவே தண்ணியில மிதக்கிற மாதிரி இருக்கு. ஓ, கனவுக்குள்ள இருக்கேனா?
உட்காந்து தான் போக முடியும், வேற வழி இல்லை. ஏக்கா என்னக்கா மாடியில் இவ்வளோ தண்ணி வருது? ஏக்கா எனக்கு பயமாக இருக்குக்கா. ஏக்கா நம்ம எல்லாம் தண்ணியில் செத்துருவோமா?
எல்லாம் ஒன்னாலதான். நீ மட்டும் அந்த மூட்டை எடுக்காம எங்க வீட்டுக்கு வராம இருந்திருந்தா எங்க வீட்டுக்குள்ள தண்ணியே வந்திருக்காது தெரியுமா? எங்க போனாலும் நீ போன இடமே விளங்காது.
ஏக்கா உங்கள் மேலே பாசத்தில் தான் ஓடி வந்து இப்படி பேசாதுங்க.
நடிக்காத. மழை பெய்து உங்க வீட்டுல நிறைய பப்ஸ் இருக்கும்னா நீ வந்து எனக்கு தெரியும் டி.
சரி துரோகி, இந்த மழையிலே குதிச்சு சாவுத. இந்த பேச்சு பேசுனதுக்கு அப்புறம் என்னால் இங்கே இருக்கவே முடியாது.
ஏச்சி சும்மா சண்டை போட்டு கிடக்காதீங்க. எல்லாரும் வீட்டுக்கு தானே மழை தண்ணி வந்திருக்கோம். நீ மட்டும் என்ன குதிக்க கீதாக்கா?
என் பையன் வேற எங்க நிற்பானே தெரியலையே.
ஏ பள்ளிக்கூடத்துல தான் இருப்பான், அப்பெல்லாம் அனுப்ப மாட்டாவ. அப்புறமா நீ மழை விட்டப்பறம் நம்ம போய் கூட்டு வருவோம், பேசாம ஈரி.
இவ்வளோத்துக்கு பேசுனதுக்கு அப்புறம் நான் ஒன்றும் மானங்கெட்டு கிடையாது. நான் பேசவே மாட்டேன். நான் இங்கே இப்படி எங்கேட்ட குதிச்சு போயிருந்தேன். எப்பாடி என்ன பேச்சு பேசாவ?
சரி கோவப்படாத, சாரி.
எம்மா உங்க சாரியை நீங்களே வச்சுக்கிடுங்க. நம்ம பப்ஸுக்காக வந்தோமாமே. சி அன்போடி வந்தால் எப்படி பேசாவ பாருங்க.
எக்க கையில் 3 பப்ஸ் இருக்குன்னு சொல்லி திரும்பி பாப்பா.
இந்த இப்போ வரும்போது தான் 3 பப்ஸ் எடுத்துட்டு வந்தேன், கையில தான் இருக்கு, வேணுமா?
காட்டுங்க, எங்க காட்டுங்கக்கா.
ஆட வெக்கங்கிட்ட வேலா, இதுக்கேட்டி வெள்ளையும் சொல்லி மாத்திரிங்க.
அடைச்சி இப்படி ஒரு பச்சை பிள்ளையை ஏமாத்தீங்களே, உருப்பிடுவீங்களா நீங்கள் ரெண்டு பேரும்?
அப்ப நீ பப்ஸுக்கு தான் வந்திருக்க. இப்போ உண்மை தெரிஞ்சுட்டாட்டி உன் புத்தி.
ஏச்சி சும்மா இருங்க. எப்படி இப்போ வெளியே போகணும் தெரியல, பயமா இருக்கு.
பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குன்னு.